Hi guys, welcome back to my channel. நான் தான் உங்கள் Asvinie. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஸ்ரீ வீராஸ் கிரியேஷன்ஸ்லேருந்து கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடிய ஹெவி ஒர்க் சாரீஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனையும் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நியூ வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே வரும். நீங்களும் வந்துட்டு பார்த்து என்ஜாய் பண்ண முடியும். இன்றைக்கி கொஞ்சம் ப்ரைஸ் ரேஞ்ச் அதிகமாக தான் இருக்க போகுது. அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். லாஸ்ட் 3 வீடியோஸில் வந்து நல்ல பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சாரீ கலெக்ஷன்ஸ்லாம் வந்து போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்துட்டு கொஞ்சம் ஹெவியாக இருக்க சாரீஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த மாதிரி சூப்பர் ப்ரிட்டியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இன்றைக்கி என்னெல்லாம் சாரீ கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஸ்ரீ வீராஸ் கிரியேஷன்ஸில் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய ஹெவி ஒர்க் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இங்கே வந்துட்டு ஸ்டோன் ஒர்க் சாரீஸ்க்குன்னே தனியாக ஒரு செக்ஷனே வந்து வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற சாரீஸ் எல்லாமே ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சாரீ கலெக்ஷன்ஸாக தான் வந்து இருக்க போகுது. நெக்ஸ்ட் வீடியோவில் நீங்கள் வந்துட்டு பார்ட்டி வேர் சாரீஸ்லாம் ஹெவியான ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்க்குறது எல்லாமே உங்களுக்கு 800லேருந்து 1500, 2500க்குள்ளே இருக்கக்கூடிய சாரீஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இப்போ பார்த்துட்டு இருக்க சாரீலாம் நிறைய கலர்ஸ் இருந்துச்சு. எம்ப்ராய்டரி சாரீ மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு செக்ஷனுக்குள்ளே போயிட்டோன்னா எந்த சாரீ எடுக்கிறது எந்த சாரியை வைக்கிறதுன்னு தெரியாமல் நம்மளே கன்ஃபியூஸ் ஆகிடுவோம். அந்த அளவுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே நிறையவே வந்து வச்சுருப்பாங்க. இந்த சாரீ அந்த கலர் எல்லாமே பாருங்கள் எவ்வளோ ப்ரிட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதோட ப்ரைஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வந்து இருக்கும். ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய செக்ஷனில் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இங்கே வந்து உங்களுக்கு 850லேருந்து 1500ல் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க சாரீ எவ்வளோ ஒரு ப்ரீமியமாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக இந்த சாரீலாம் நம்ம வேறு எந்த ஷாப்பில் போய் வாங்க போனாலும் 3000 to 5000 வந்து பே பண்ணி வாங்குற மாதிரி தான் வந்து இருக்கும். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். டெஃபினட்டாக சொல்கிறேன், இந்த ஒரு சாரியோட கலரும் இந்த சாரியோட குவாலிட்டியும் பாருங்கள். ஆனால் இதோட ப்ரைஸ் ரொம்ப கம்மி தான்.
இந்த மாதிரி வந்துட்டு வீராஸ் கிரியேஷன்ஸில் மட்டும்தான் நம்ம வந்து வாங்க முடியும். ஸ்ரீ வீராஸ் கிரியேஷன்ஸ் வந்து ஹோல்சேல் ஷாப்னால உங்களுக்கு எல்லாமே வந்துட்டு ஹோல்சேல் ப்ரைஸில் தான் வந்து கொடுப்பாங்க. நீங்கள் ஒரு சாரீ எடுத்தால் கூட ஹோல்சேல் ப்ரைஸில் வந்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்கும். இல்லையா அவங்களோட வாட்ஸ்அப் குரூப் நம்பர் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி சாரீ வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஷாப்பை விசிட் பண்ணிங்கன்னா, நேரில் போனீங்கன்னா நிறைய சாரீஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். ஏன்னா டெய்லி டெய்லி உங்களுக்கு காலையில், மதியானம், ஈவினிங்னு சொல்லிட்டு சாரீஸ் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸ்டாக் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் எப்பயுமே நீங்கள் வந்துட்டு ஷாப்பை விசிட் பண்ணுறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுங்கள். நம்மளோட புட்டிக்கும் வந்து இருக்குது. நம்மளோட குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கிட்டு நான் டெய்லி டெய்லி நான் சாரீஸ் வந்து அப்டேட் கொடுக்குறேன். உங்களுக்கு பிடிச்சமான சாரீஸை நம்மக்கிட்டேருந்தும் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் Subscribe பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. இப்போ பார்த்துட்ருக்க சாரியோட ப்ரைஸ் எல்லாமே நான் ஸ்க்ரீனில் கொடுத்துட்றேன். எல்லாமே பார்ட்டி வேர் சாரீஸ் தான். இதுலேயே இன்னொரு செக்ஷனில் நெக்ஸ்ட் வீடியோ வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப கிராண்டாக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய வந்து பார்க்க போகிறோம். அது எல்லாமே நீங்கள் வந்துட்டு ஒரு ரிசப்ஷனுக்கோ வெட்டிங்க்கோ வந்து வியர் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸாக வந்து இருக்க போகுது. இப்போ பார்த்துட்ருக்க சாரீஸில் இருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாமே எல்லா சாரீலேயுமே உங்களுக்கு 5 to 10 colours அவைலபிளாக இருக்கும். நான் வந்து ஒரு 3 to 4 colours வந்து உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தாலே தெரியும். இந்த சாரியோட ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப கம்மியான சாரீ குவாலிட்டி வேறு லெவலில் இருந்துச்சு. அதோட ஒர்க்கும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் ரொம்ப கிராண்டாலாம் போட மாட்டேன், எனக்கு இது மாதிரி கொஞ்சம் சட்டிலாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சாரீ வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரீ வெப்சைட்டில் கூட அவைலபிளாக இருந்ததுன்னு நினைக்கிறேன். சீக்கிரமாக செக் பண்ணி பாருங்கள், கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு நீங்கள் சாரியை கவரோடு காமிக்கிறீங்க, நாங்கள் எப்படி வந்து எடுக்கிறது அப்படின்னு கேட்குறீங்க. அதனால தான் ஓப்பன் பண்ணி இப்போ காமிச்சிருக்கேன். இதோட ஃபேப்ரிக்கோட குவாலிட்டி எல்லாம் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்காக தான். எந்த சாரியாக இருந்தாலும் அதை வந்து டிஸ்பிளே பீஸ் வந்து கண்டிப்பாக அங்கே வந்து வச்சுருப்பாங்க. நம்ம கேட்டால் வந்து ஓப்பன் பண்ணியும் வந்து காமிப்பாங்க. அதனால் உங்களுக்கு வந்துட்டு என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து ஓப்பன் பண்ணி காமிக்க ட்ரை பண்ணுறேன். நிறைய இந்த மாதிரி லைட் கலர் சாரீஸ், இந்த சாரீ வந்து ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருந்துச்சு. பார்க்குறதுக்கு தான் ஹெவியாக இருந்துச்சு, ஆனால் லைட் வெயிட் தான். அது ஸ்டோன் ஒர்க்குன்னு நினச்சா அதுதான் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அது ஃபேப்ரிக்கே அப்படி இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நெக்ஸ்ட் ஒன் வந்துட்டு இந்த ஒரு சாரீ பார்க்கலாம். இதில் வந்துட்டு நிறைய கலர்ஸும் அவைலபிளாக இருந்துச்சு. டிசைன் வந்து எவ்வளோ மினிமலிஸ்ட்டாக வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கலர்ஸ் நிறையவே இருந்துச்சு. நான் வந்து உங்களுக்கு ஒரு 2-3 கலர்ஸ் வந்து காமிச்சிருக்கேன். இதோட ப்ரைஸும் வந்து நான் ஸ்க்ரீனில் வந்து கொடுத்துட்றேன்.
நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு சாரீ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இதோட கலரும் நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு சாட்டன் மெட்டீரியலில் பார்டரில் வந்து இந்த மாதிரி கட் ஒர்க் பண்ண மாதிரி ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்கல்ல. இதுலேயும் வந்துட்டு ஒரு 2-3 கலர்ஸ் அவைலபிளாக இருந்துச்சு. நம்ம ஆல்ரெடி வந்து டிஸ்பிளேல இருக்க சாரீ வந்து பார்த்தோம். இப்போ இதில் இன்னொரு கலர் இருந்துச்சு, அதுதான் வந்து உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஆர்கன்ஸா மெட்டீரியலில் ஹெவியாக எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ண மாதிரி ஒரு சாரீ வந்து பார்க்குறோம். இதுலேயும் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருந்துச்சு. இதோட ப்ரைஸும் ரொம்ப ரொம்ப கம்மி தான், 1400 தான். இதில் இந்த ஒரு பேஸ்டல் ஷேட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த ஒரு வயலட் கலரும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதில் வந்து உங்களுக்கு கோல்டன் கலரில் அதுக்கப்புறம் சில்வர் கலரில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சாரியோட கலருக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு அந்த ஒர்க் வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. அது டிஸ்பிளேல இருக்க அந்த ப்ளூ கலர் பாருங்கள் எவ்வளோ ப்ரிட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ளூ கலரை பார்த்துட்டு தான் நான் இந்த சாரியை வந்து உங்களுக்கு எடுத்து காமிக்க சொல்லி கேட்டிருந்தேன். உடனே வந்து எடுத்து காமிச்சிட்டாங்க. இதில் ஒரு 4 to 5 colours கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோவில் இருக்க சாரீ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்ரீ வீராஸ் கிரியேஷன்ஸோட வெப்சைட் டீட்டெயில்ஸ், அதுக்கப்புறம் வாட்ஸ்அப் குரூப் நம்பர் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் செக் பண்ணி அதில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு பார்டரில் நல்லா ஹெவியாக எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ண மாதிரி சாரீஸ் வந்து நிறையவே இருந்துச்சு. அதில் இந்த ஒரு கலர் நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு, அதனால் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் ஹெவி ஒர்க்காக இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸை வந்து பார்க்க போகிறோம். இதெல்லாம் உங்களுக்கு வந்துட்டு ஃபுல்லாக எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ண மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இதில் நிறைய கலர்ஸும் அவைலபிளாக இருந்துச்சு. இதோட ப்ரைஸை வந்து நான் ஸ்க்ரீனில் கொடுத்துட்றேன். இந்த ஒரு செக்ஷனில் வந்துட்டு இந்த மாதிரி நிறைய எம்ப்ராய்டரி சாரீஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். அந்த வந்து தனி செக்ஷன் தான். கிரவுண்ட் ஃப்ளோரில் உங்களுக்கு ஒர்க் சாரியில் இருக்கக்கூடிய செக்ஷனில் நீங்கள் வந்து இந்த மாதிரி எம்ப்ராய்டரிக்குன்னு தனியாக ஒரு செக்ஷன் இருக்குது. அது கேட்டிங்கன்னா அவங்களே வந்து சொல்லுவாங்க. அங்கே இது மாதிரி கொஞ்சம் ஹெவி ப்ரைஸில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் இருக்கும். ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸும் வந்து இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு ரேண்டமாக இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து காமிக்கிறேன். இதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் ஓல்டு ஸ்டாக் எல்லாமே கொஞ்சம் கீழே கீழே அடுக்கி வச்சுருப்பாங்க. அந்த சாரீஸ் தான் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். நியூ அரைவல் எல்லாமே மேலே வந்து அடுக்கி வச்சுருப்பாங்க. நம்ம கேட்டோன்னே எடுத்து கொடுப்பாங்க. அதில் ஒரு பிளாக் கலர் சாரியும் இருந்துச்சு. பிளாக் கலர் சாரீ எவ்வளோ பேருக்கு பிடிக்கும் பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்லையும் கூட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. எனக்கு பிளாக் சாரீனா ரொம்ப பிடிக்கும். ஆனால் வியர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பயம். அதனால வந்துட்டு நான் பிளாக் சாரீ வந்து எடுக்கிறதில்ல. நீங்களும் அது மாதிரி என்ன மாதிரி யோசிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்லையும் கூட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கிராண்டாக இருக்கக்கூடிய பார்ட்டி வேர் சாரீஸ்லாம் வந்து பார்க்க போகிறோம். அதனால் நெக்ஸ்ட் வீடியோவை நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணி வச்சுட்டு கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி அதில் ஆன் ஆப்ஷனையும் செட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வெட்டிங்க்கு வியர் பண்ணக்கூடிய சாரீஸ்லாம் வந்து பார்க்க போகிறோம். அதனால தான் வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த மாதிரி கிராண்டாக இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பார்க்க போகிறோம். அது அவங்களும் பார்க்கணும்ல, அதுக்காக வந்து சொல்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.